கலைஞர் அவர்கள் இப்படி இழிவு பண்ணி பேசுறீங்களே, உங்களுக்கு சங்கட்டமா இல்ல? அப்ப அவருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச மக்கள்லாம் முட்டாளுங்களா? அவர் இத்தனை வருஷம் ஆட்சி புரிஞ்சிருக்காரு, இத்தனை ஆட்சி அமைச்சிருக்காரு. அவர்லாம் அப்ப அவருக்கு ஓட்டு போட்ட எல்லாரும் முட்டாளுங்களா? அவரு சண்டாளன்னு சொல்லி பேசுறீங்களே, உங்களுக்கு நியாயமா இருக்கா? ம். அப்ப இன்னைக்கு கலைஞரை பேசுனீங்க, நாளைக்கு எம்ஜிஆர் பேசுவீங்களா? ஜெயலலிதா பேசுவீங்களா? என்ன பண்றீங்க? இது உங்கள் vengaitamil. கலைஞர் கருணாநிதி அவரு நிறைய ஆட்சி அமைச்சிருக்காரு. நம்ம எல்லாருமே ஓட்டு போட்டிருக்கோம். எல்லாருமே ஓட்டு போட்டிருக்கோம். அப்ப இருந்த மக்கள்லாம் ஓட்டு போட்டு எவ்வளவோ அவருக்கு சப்போர்ட் பண்ணி அவர் முதலமைச்சர் ஆக்கி அவர் எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருக்கோம். நம்ம சாட்டை துரைமுருகன் அவருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. நீங்க சீமான் கட்சியில இருக்கீங்க. உங்களுக்கு ஓட்டு வேணும் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுங்க, நாங்க இந்த நல்லதெல்லாம் பண்ண போறோம், மதுவிலக்கு ஒழிக்க போறோம், விவசாயிகள்லாம் நாங்க வந்து கவர்மெண்ட் ஸ்டாப் ஆக்க போறோம். பண்ணுங்க, தாராளமா பண்ணுங்க, என்ன வேணா பண்ணுங்க. அதை பத்தி எல்லாமே எதுக்கு பண்ணாலும் நல்லதுதான். எல்லாருமே மக்களுக்கு நல்லதுதான் பண்ண வந்திருக்கோம். சரிங்களா? தாராளமா பண்ணுங்க. அதை விட்டுவிட்டு ஏன் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் திட்டிட்டு இருக்கீங்க? ம்? எதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றீங்க? நீங்க பண்ணி நீங்க பெரிய ஆளா இருக்கா? நீங்க என்ன பண்ற விஷயம் தெரியுங்களா? இப்ப நீங்க துரைமுருகன் அவருக்கு ஆதரவா சீமான் அவர்கள் என் தம்பி எதுக்கு தூக்கி உள்ள வச்சீங்க? இப்ப நான் பாடுறேன், என்னைய பாருங்க, என்னைய தூக்கி உள்ள வைங்க. நீங்க என்ன சின்ன பையன்ட்ட மோதிட்டு இருக்கீங்களா? என்னைய மாதிரி ஒரு தேளுட்ட வந்து மோதுங்க, பாம்புட்ட மோதுங்க, புலி, நான் புலிட்ட மோதுங்க அப்படின்னு. சார் நீங்க புலியா? புலினா நீங்க எங்க இருக்காங்க? காட்டுக்கு போயிருங்க. சரிங்களா? மலங்காட்டுல போயிருங்க. புலிக்கு மனுஷன் வரலக்கு என்ன வேலை? உங்க மேல ஒரு நல்ல மரியாதை இருக்குங்க, நல்ல நல்ல ஒரு நம்பிக்கை இருந்துச்சுங்க. நீங்க ஏன் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க? அப்ப கலைஞர் அவர்கள் வந்து நீங்க சண்டாளன் கருணாநிதி அப்படின்னு சொல்லி நீங்க பாட்டு பாடுறீங்க அப்படி சொல்றீங்களே, சண்டாளன் என்ன தெரியுங்களா? இது உங்க அப்பாவை ஸ்டாலின் அவர்கள் திட்டினா நீங்க ஏத்துக்குவீங்களா? துரைமுருகனா இருக்கட்டும், நம்ம சீமான் அண்ணா இருக்கட்டும், பதில் சொல்லுங்க. கமெண்ட்ல ஒண்ணு என்னைய கேள்வி கேட்காதீங்க, சரிங்களா? யாரா இருந்தாலும் சரி, இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களா இருந்தாலும் சரி, எனக்கு ஏடிஎம் படிக்கா கமெண்ட் பண்ற ஆளுகளா இருந்தாலும் சரி, நீங்களே யோசிச்சு பாருங்க. உங்க அப்பாவை யாராச்சும் அசிங்கமா திட்டினா, யாராச்சும் சொல்லி திட்டினாலோ, பொது வழியில மேடையில ஒருத்தன் மைக்க போட்டு ஏறி அசிங்கமா பேசுனா, மேடையில ஒரு ஆளு மைக்க போட்டு ஏறிண்டு அசிங்கம் பேசுனா நீங்க ஏத்துக்குவீங்களா? என்ன பண்ணுவீங்க? கோவம் வரும்ல? அந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும் கோவம் வரும். நீங்க வாங்க, ஆட்சிக்கு வாங்க. அப்ப அவரு கருணாநிதி அவர்கள் ஆட்சி புரிஞ்சு அவருக்கு ஓட்டு போட்ட மக்கள் எல்லாம் முட்டாளா? அவர் ஆட்சி காலத்துல அவருக்கு ஓட்டு போட்டு அவரை முதலமைச்சராக்கி அவர் பண்ண நல்ல விஷயங்கள் எல்லாம் பார்த்து நாங்க எல்லாம் முட்டாளுங்களா? அவங்க எல்லாம் முட்டாளுங்க.
உனக்கு பிடிக்கலையா? அவங்க பண்ண விஷயம் என்னமோ அதை சொல்லு. இந்த விஷயம் பண்ணாரு, இதனால இது இவ்வளவு விளைவு வந்துச்சு, அதனால எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அதை விட்டுவிட்டு நீ பேசாம நெஞ்ச நிமித்திட்டு அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க. யாரும் கேட்க மாட்டாங்க. ஏதாவது சொன்னா தூக்கி உள்ள வைப்பாங்க. அதை வச்சு நீங்க ஓட்டு வாங்கலாம். அதை வச்சு நீங்க அரசியல் பண்ணலாம். உடனே சீமான் இப்படி பேசிட்டாரு, சீமான் தூக்கி உள்ள வைப்போம். சீமான் தூக்கி உள்ள வைப்பாங்க. உடனே சீமான் கட்சிக்குன்னு ஒரு ஒரு பெரிய கூட்டம் இருந்தீங்களா, அவங்களாம் போராட்டம் லொட்டு லொசுக்குன்னு பண்ணுவாங்க. உடனே டிஎம்கே கட்சிக்காரங்க இங்கிட்டு வந்து வருவாங்க. இங்கிட்டு வந்து வந்து அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுட்டு முட்டிட்டு மோதி கிடப்பாங்க. கடைசியில சாக போறது சாமானிய மக்கள். கலவரத்தை உண்டு பண்றீங்களா? யாரு கலவரத்தை உண்டு பண்றாங்கன்னு இப்ப தெரியுங்களா? அவங்கவுங்க மேடை நாகரிகமா கரெக்டா பேசிட்டு போனீங்கன்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு ஓட்டு வேணும்னா மதுவிலக்கு ஒழிப்பேன், விவசாயிகளை நாங்க வந்து கவர்மெண்ட் ஜாப் ஆக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா, அதை பண்ணுங்க. ஓகே, வாங்க, ஓட்டை வாங்க, ஜெயிங்க. ஜெயிச்சு அதை விட்டு நீங்க வந்து மேல வந்து என்ன வேணா பண்ணுங்க, சிஎம் ஆகுங்க, என்ன வேணா பண்ணுங்க. உங்க எல்லாத்தையும் எல்லாருமே ஆதரிப்போம். யாரு வேணா கட்சி ஆரம்பிக்கலாம், யாரு வேணா உள்ள வரலாம். ajithும் vijayயும் சேர்ந்து நடிக்க மாட்டாங்க. ஏன் சேர்ந்து நடிக்க மாட்டாங்க? இவங்களுக்கும் தனி ஒரு கூட்டம் இருக்கு, இவங்களுக்குன்னு ஒரு தனி கூட்டம் இருக்கு. ஆனா ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். ஒன்னா சேர்ந்து நடிச்சாங்க அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? திடீர்னு ஏதாச்சும் ஒரு சின்ன சீன்ல இவருக்கு அவருக்கும் கொஞ்சம் டாமினேட் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா ரசிகர்களுக்குள்ள ஒரே தேட்டர்ல அடிதடி ஆகி, தியேட்டர்களுக்குள்ள அடிதடி ஆகி கடைசியில பெரிய பெரிய பிரச்சனையை உண்டு படுத்திடும். உயிர் பலியா இருக்கட்டும். அவங்க படம் ரிலீஸ் ஆகுறப்ப கூட பால் ஊத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு கீழே வந்து சாகுறான். இவ்வளவு பிரச்சனை இருக்கு அதுல. நீங்க அதை யோசிக்காம அவங்க நீட்டா அதை யோசிச்சு இப்போ வரையும் சேர்ந்து நடிக்காம இருக்காங்க. சேர்ந்து நடிக்க போறது பெரிய விஷயமா? எல்லாமே பிரச்சனை இல்லாத விஷயம் தான். எல்லாம் யார் யாரோ சேர்ந்து நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க சேர்ந்து நடிக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை எல்லாம் கிடையாது. ஏன் சேர்ந்து நடிக்க மாட்டாங்க? இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் உருவாங்க அப்படின்ற ஒரு விஷயம்னால தான். ஆனா நீங்க உங்க நாம் தமிழர் கட்சியில ஒரு பெரிய ஒரு கூட்டம் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்துல பெரிய ஒரு கூட்டம் இருக்கு. ரெண்டு கூட்டத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் சொகுசா போய் ஏசி கார்ல போயிட்டு நீங்க பேசாம உட்காந்துக்குவீங்க. ரூம் போட்டு நீங்க பேசாம உட்காந்து ரூம்குள்ள உட்காந்துட்டு நீங்க என்ன வேணா நீங்க உங்க இஷ்டத்துக்கு ஒரு 10, 15 மைக்கை முன்னாடி வச்சுக்கிட்டு நீங்க என்ன வேணா பேசி பேசி நீங்க பேசாம இஷ்டத்துக்கு விடுவீங்க, பேட்டி விடுவீங்க. இங்கிட்டு ஸ்டாலின் அவர்கள் விடுவாரு, இங்கிட்டு நீங்க விடுவீங்க, சீமான் அவர்கள் விடுவாரு. கடைசியில சீமான் அவர்கள் பேசுனேன்னு சொல்லிட்டு பேசின சரியில்லைன்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் தூக்கி உள்ள வைப்பாரு. நீங்க என்னையும் தூக்கி உள்ள வைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கீழே இருக்க ஒரு 10 பேர் டக்குன்னு அவங்க பேசுவாங்க. இடையில திடீர்னு டிஎம்கே ஒரு 4-5 பேர் டீ கடைக்கு போவாங்க. அங்க சீமான் கட்சிக்காரவங்க 4-5 பேர் டீ கடையில இருப்பாங்க. எங்க ஆளை தூக்கி உள்ள வச்சுட்டான்னு பேசுவாங்க. அதுக்கு சீமா உடனே டிஎம் கட்சி, ஏய் உங்க ஆள் வாய் பேசுன தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடிச்சுக்குவாங்க. அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு அந்த ஒரு சின்ன பிரச்சனை கடைசியில பெரிய பிரச்சனை வருவாங்க நிமிஷம். என்ன பண்றீங்க?
என்ன பண்றீங்க நீங்க? உங்களுக்கு ஓட்டு வேணும்னா நீங்க ஓட்டு கேளுங்க. யாரா இருந்தாலும் இந்த அப்பாவை திட்டினா யாருக்கா இருந்தாலும் கோவம் வரத்தான் செய்யும். சரிங்களா? தேவையில்லாம யாரையும் யாரை பத்தி பேசாதீங்க. அவரு இல்ல அப்ப கலைஞரை பத்தி நீங்க அவ்வளவு தூரம் இப்படி சண்டாளன் கருணாநிதினு சொல்றீங்களே, சண்டாளன் சொல்லி உங்க அப்பாவை சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா? மிஸ்டர் துரைமுருகன் சார், சீமான் அவர்களே, அண்ணே வணக்கம். உங்களை தானே கேட்கிறேன். உங்க அப்பாவை அவங்க அப்படி சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா? பதில் சொல்லுங்க பாப்போம். எதுக்கு தேவையில்லாம பேசுறீங்க? நீட்டா வாங்க. நல்ல ஒரு இடத்துல இருக்கீங்க. அடுத்து ஆட்சி அமைக்கிற போற ஒரு இடத்துல இருக்கீங்க. நீட்டா பேசுங்க. உங்களுக்கு நீங்க என்ன பண்றீங்களோ அதை சொல்லுங்க. நாங்களும் அதை ஏத்துக்கிறோம். வந்து பண்ணுங்க. நாங்க பேசாம ஜாலியா நாங்க பேசாம எங்க போல பார்த்து போக போறோம். வேலை முடிஞ்சு வச்சு. எதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றீங்க? வேணானே, சரிங்களா? வேணாம். இந்த ஒரு vijay அண்ணே வந்தாரு, மேடையில பேசினாரு. என்ன பேசினாரு? எனக்கு நீட் தேர்வை எதுக்குறாங்க, இதுக்கு நானும் ஆதரவு தெரிவிக்கிறேன், அவ்வளவுதான். நல்ல தலைவர்கள் இல்ல, நல்ல தலைவர்கள் நம்ம உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லி மாணவர்களை பார்த்து சொல்லிட்டு போனார். நீங்க தான் நல்ல தலைவர்கள், நல்ல தலைவரா நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனார். அது எப்படி இருக்கு? ம்? நீங்க சும்மா வரிஞ்சுக்கிட்டு முறிஞ்சுக்கிட்டு நிக்கிறது எப்படி இருக்கு? ம்? பாரதி ராஜா சாரை பாத்தீங்கன்னா அப்பான்றீங்க, இம்மானுவேலை பாத்தீங்கன்னா நீங்க என்ன சொல்றீங்க? தாத்தான்றீங்க. என்ன சார் பேசுறீங்க? ஏதாச்சும் ஒரு சைடு நில்லுங்க சார். இல்லையா யாருமே வேணாம் சார். உங்க பேர் என்ன பேரு? சீமான் அவர்களா? அதோட போங்க. துரைமுருகன் அவர்களா? உங்க கட்சியோட வழிபாடு என்ன அதை பண்ணுங்க. அதை விட்டு எல்லா பேத்துக்கும் ஆதரவு அளிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தேவையில்லாம பேசாதீங்க. சரிங்களா? எங்கிட்ட இந்த மாதிரி இந்த கலவரத்தில் தூர நீங்க ஜாதி கலவரத்தில் கடைசி அதையும் ஏட்டி முடிக்கா பேசுவீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நீட்டா பேசுங்க, நல்லா பேசுங்க. யார் உங்களை என்ன சொல்ல போறா? உங்களுக்கு வந்து மக்கள் வந்து உங்களை வந்து அதிகமா கவனிச்சிட்டு இருக்காங்க. என்னைய மாதிரி ஆளுகள்லாம் உங்களுக்கு சொல்ற அளவுக்கு வச்சுக்காதீங்க. இனி பேசுறப்ப கரெக்டா பேசுங்க. அவர்லாம் மிகப்பெரிய தலைவர். இன்னைக்கு கருணாநிதியை திட்டுவீங்க, நாளைக்கு எம்ஜிஆர் திட்டுவீங்க, அதுக்கப்புறம் இப்ப இதே ஏடிஎம்கே ஆட்சியில இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஜெயலலிதா திட்டுவீங்களா? ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்தாங்கன்னா அவங்க திட்டுவீங்களா? அவங்களே இறந்துட்டாங்க. அடுத்து திடீர்னு ஏடிஎம்கே ஆட்சியை பிடிச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க இது வந்து டிஎம்கே ஆட்சியில இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க கருணாநிதி திட்டுறீங்க. அடுத்து ஏடிஎம்கே ஆட்சியை பிடிச்சி எடப்பாடி அவர்கள் சிஎம் முதலமைச்சர் வந்துட்டார். அதையும் பேசுனீங்கல்ல, இப்ப பேசிருப்பீங்க. அடுத்து அவங்கள பேசுவீங்களா? அதுக்கடுத்து எம்ஜிஆர் பேசுவீங்க, அதுக்கடுத்து டிஎம் கட்சி யாராச்சும் அண்ணா பேசுவீங்க. இந்த மாதிரி ஒரு ஆளா பேசிட்டே போவீங்களா? ஒருத்தர் ஒரு டாபிக் விட்டுருந்தாரு பார்த்தேன். காமராஜ் அவர்கள் நல்லவரா கெட்டவரா? ஐயோ என்னையா நீங்க எல்லாம் பண்றீங்க? அவர் எவ்வளவு பெரிய தலைவர், அவர் நல்லவரா கெட்டவரா? இதை எதுக்கு விளக்கம் கொடுக்குறீங்க நீங்க?
இதனால என்ன இருக்கு? ம். வேணாம். நல்ல விஷயங்கள சொல்லுங்க. உங்களோட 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 பேச்செல்லாம் இப்ப இருக்க இளைஞர்கள்லாம் நெறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க பேசாம தூண்டி விட்டு நீங்க பேசாம போயிடாதீங்க. அவங்க ஊருப்பட்ட பிரச்சனைய சந்திக்க முடியாது. எல்லா பேருமே படிச்சு முன்னேறி வந்து அவங்கவங்க ஒவ்வொரு வேலை, ஒவ்வொரு விஷயங்கள்ல நல்லா ஒரு நிலைமைக்கு போகணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்க அதெல்லாம் வேணாம். வெறுத்து விட்டுறாதீங்க. சரிங்களா? Okay bye.